Vishnu Puranam. Parasara முனிவர் தமது சீடரை நோக்கி, மைத்ரேயரே, பூர்வத்தில் சகர மாமன்னனுக்கு ஔரவ முனிவர் அருளி செய்த சாதா சாரத்தை நான் உமக்கு கூறினேன். இந்த சாதா சாரத்தை கடந்தால் எவனும் நலன்களை பெறமாட்டான் என்று கூறினார். சுவாமி, ஷண்டன், அபவித்தன் என்று சொல்லப்பட்ட நபும்ஸ்கன், தள்ளப்பட்டவன் முதலானவர்களை பற்றி சொன்னீர்கள். நக்கினன் என்பவனை பற்றி நீங்கள் எதுவும் கூறவில்லை. நக்கினன் என்பவன் யார்? எவ்வித நடக்கையினால் அப்பெயர் வருகிறது? இந்த நக்கின சொரூபத்தை பற்றி தாங்கள் கூறுவதை நான் கேட்க விரும்புகிறேன். தர்மவான்களுக்கெல்லாம் உயர்ந்தவரான தேவரீருக்கு தெரியாத விஷயமில்லை. ஆகையால் தயவுசெய்து நக்கின சொரூபத்தை பற்றி கூற விரும்புகிறேன் என்றார் மைத்ரேயர். பராசரர் கூறலானார். ரிக், யஜூர், சாமம் என்ற பெயருடைய வேதமானது பிராமணரது வர்ணங்களுக்கு மறைவாக இருக்கிறது. அத்தகைய வேதத்தை விட்டவன் யாரோ அவனே நக்கினன் என்று அறிவீராக. நக்கினன் என்ற சொல்லுக்கு உலகத்தில் ஆடை இல்லாமல் திகம்பரனாக இருப்பவன் என்று பொருள். ஆயினும் சாஸ்திரத்தில் நக்கினன் என்பது வேத ரூபமான மறையை இழந்தவன் என்பது பொருளாகும். திரையி என்ற இந்த மூன்று வேதங்களும் வர்ணங்களுக்கு மறைவு மட்டுமல்ல, சம்பூர்ணமாகவும் இருக்கிறது. இத்தகைய வேதத்தை மோகத்தால் விட்டு விடுவோன் எவனோ அவனே நக்கினன் என்று வழங்கப்படுவான். மேலும் ஒன்றை சொல்கிறேன், கேட்பீராக. எல்லா தர்மங்களையும் அறிந்த எனது பிதா மகரான வசிஷ்ட முனிவர் பீஷ்மருக்கு அருளி செய்த நக்கின சொரூப சம்பந்தமாக சொன்ன விஷயத்தை நான் உமக்கு சொல்கிறேன். பூர்வத்தில் ஒரு காலத்தில் தேவதைகளுக்கும் அசுரர்களுக்கும் தேவமானத்தில் 100 ஆண்டுகள் வரைக்கும் மகத்தான யுத்தம் ஒன்று நடந்தது. அதில் அராதன் முதலிய அசுரர்களால் தேவர்கள் தோல்வியுற்று மிகவும் துக்கமடைந்து திருப்பார் கடலின் வடகரைக்கு சென்று தவம் செய்து சகல உலக நாதனான ஸ்ரீ விஷ்ணுவின் மகிழ்ச்சிக்காக நாங்கள் எந்த வார்த்தையை சொல்வோமோ அதனால் இப்பொழுதே இந்த பகவான் பிரசன்னமாக கடவாராக. எந்த மகாத்மாவிடமிருந்து பிரபஞ்சங்கள் யாவும் தோன்றினவோ அவையாவும் எங்கே மீண்டும் ஒடுங்குமோ அத்தகையவனை துதிக்க வல்லவர் யாருண்டு? ஆயினும் பகைவர் செய்த அவமானத்தால் நாங்கள் அபயம் வேண்டி துதிக்கின்றோம். உனது உண்மை நிலை வாக்குக்கு எட்டுமோ? எம்பெருமானே, நீயே பூமியும் ஜலமும் நெருப்பும் காற்றும் ஆகாயமும் மனம் புத்தி சித்தம் அகங்காரம் என்ற நான்கு வித அந்த கர்ணமும் பிரகிருதியும் அந்த பிரகிருதிக்கு மேற்பட்ட புருஷனுமாக இருக்கிறாய். பிரம்மா முதல் துரும்பு வரை ரூபப்பட்டதும் படாததுமாய் காலதேச பேதம் உள்ளதாய் உள்ள இந்த பிரபஞ்சம் யாவும் உன்னுடைய ஒரே திருமேனியாக இருக்கிறது. அதற்குள்ளே ஆதியில் உனது நாபி கமலத்தில் படைப்பு காரணமாக உண்டான எந்த ரூபம் உண்டோ அந்த பிரம்மஸ்வரூபத்தை நாங்கள் வணங்குகிறோம் என்று துதித்தார்கள். உடனே அத்தேவர்களின் எதிரில் திருவாலி திருசங்கு முதலான திவ்ய ஆயுத சம்மேதனாய் பெரிய திருவடி நயினார் திருத்தோளின் மீது எழுந்தருளி நீலமேக சியாமலனாய் சேவை சாதிக்கும் ஸ்ரீமன் நாராயணனை தேவர்கள் கண்களால் கண்டு பல்லாயிரம் முறைகள் தண்டம் சமர்ப்பித்து, சுவாமி, அடியேங்களை அனுகிரகித்து அருள் செய்ய வேண்டும். உம்மையே தஞ்சமாக அடைந்த அடியேங்களை அசுரர்களிடமிருந்து காத்தருள வேண்டும். ஹார்த்தன் முதலிய அசுரர்கள் எல்லாம் பிரம்மாவின் கட்டளையையும் மீறி எங்களுக்கு சேர வேண்டிய 3 ஹவிர் பாகங்களையும் அபகரித்து கொண்டார்கள். நாங்களும் அந்த அசுரர்களும் சர்வாத்மகனான உன்னுடைய அம்சங்களே ஆகிறோம். ஆயினும் அவித்தையால் தோன்றிய பேதத்தால் இந்த உலகத்தை வேறாக காண்கிறோம். ஆகையால் இவ்விதம் வேண்டலாயிற்று. நாங்கள் தேவர்கள்தான் எனினும் வேத மார்க்கத்தை அனுசரித்து தங்களுடைய தர்மங்களில் நின்றவர்களாய் தபசுடன் கூடிய அந்த அசுரர்களை ஜெயிக்க எங்களுக்கு சக்தி இல்லை. சர்வாத்மகனான பகவானே, நாங்கள் அந்த அசுரரை எப்படி வெல்ல முடியுமோ அத்தகைய உபாயத்தை அடியேங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று வேண்டினர். உடனே ஸ்ரீ விஷ்ணு பகவான் தமது திருமேனியிலிருந்து ஒரு மாய மோகனை உண்டாக்கி தேவர்களை கடாட்சித்து, தேவர்களே, இந்த மாய மோகன் அவ்வசுரர்களை மோகமடைய செய்வான். அதனால் அவர்கள் வேத வழியை விட்டு உங்களால் கொல்லப்படுவார்கள். இப்படி செய்யலாமோ? வென்றால் உலக ரட்சணியத்தில் இருக்கும் எனக்கு பிரம்மாவின் கட்டளையை கடந்து நடப்பவர்கள் தேவராயினும் அசுரராயினும் மற்ற யாராயினும் வதைக்கத்தக்கவர் ஆகிறார்கள். ஆகையால் நீங்கள் அஞ்ச வேண்டாம். இந்த மாய மோகன் உங்களுக்கும் முன்னதாக சென்று உங்களுக்கு உதவி செய்வான் என்று திருவாய் மலர்ந்து அருளினார். தேவர்கள் அதை கேட்டு மகிழ்ந்து பெருமாளை திருவடி தொழுது தமது இருப்பிடம் சென்றார்கள். மாயா மோகனும் அவர்களுடன் கூடவே சென்று அசுரர்களிடம் போய் சேர்ந்தான்.